தங்கதுரை ரெடியா?
18 வயசு கீழே உள்ளவங்க, இதயம் பலவீனமானவங்க, பிரெக்னென்ட் லேடிஸ் இந்த ஃபைட்டை பார்க்காதீங்க.
என்ன 18 பட்டி வந்தாச்சாப்பா? அப்புறம் பரமசம் வரல, ராமசாமி வரல, 5 பேர் விட்டு போச்சு, 4 பேர் விட்டு போச்சுங்கிற பேச்சே இருக்கப்படாது. ஏன்னா எனக்கு இது மாதிரி ஆயிரக்கணக்கான பஞ்சாயத்து இருக்கு. ஒரு மனுஷன் ஒரு தடவை வந்தாச்சுன்னா அப்படியே கப்புனு யூஸ் பண்ணிக்கணும், புரியுதா?
பாரதேசி பண்ணாட உள்ள வந்து சொன்னது செய்யல.
You wanna put a ring on my finger, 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 finger. Put it on and make him wanna marry me. Put it on and make him wanna marry me. Put it on and make him wanna marry me. Put it on and make him put it.
கவனித்தீரா?
எதை மன்னா?
இவன் பாடிய துதியை கவனித்தீரா?
இல்லை மன்னா.
நீர் எதைத்தான் சரியாக கவனித்தீர்? எங்கே துதியை இன்னும் ஒருமுறை பாடு.
Put it on and make him wanna marry me. Put it on and make him wanna marry me.
இப்பொழுதாவது கவனித்தீரா?
ஒன்றும் விளங்கவில்லையே மன்னா.
நீரெல்லாம் ஒரு அமைச்சர்.
மன்னர் மன்னா, தங்களை காண்பதற்காக வெள்ளையர் தளபதி நிக்சன் துரை வந்துள்ளார்.
சொல்ல வேண்டியதானே இங்கு பாதை இல்லை என்று. நான் எங்கு போனாலும் பொத்தி கொண்டு பேசாமலே பின்னால் வருவீர்களா? லகட பாண்டியா.
அந்த பக்கம் பாதாள கிணறு.
சரியா? அந்த பிள்ளை லைட்டா இடுப்பு பிடிச்சிக்கிறதுக்காக உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருக்க.
இதாக்காவும் அம்ச்சான்.
அப்பா தெரியுமா பண்ணிட்டான்.
எந்த தெரியுமா பண்ணிட்டான்? நான் வெள்ள மல்ல கப்பட்டு டிக்க வச்சோம் இப்படி விளையாண்டுக்க.
அப்பா
என்ன அப்பா நீ திங்கா ஒப்பா சோறு எந்த பெருமாடா?
நான் திங்க டிஃபா.
அதுவும் என் கஷ்டம்.
அண்ணன் மன்னா, வல்லவராயன் நம்ம மீது படையெடுத்து வருகிறார்.
வெற்றிவேல்
சொல்லுங்களா வீரவேல் என்று. படையை கிளப்புங்கள்.
மலடா அண்ணாமலை.
எனக்கு உடம்பு சூடாகிவிட்டது, சற்று தனித்துவிட்டு வருகிறேன்.
தங்கட தின்ன கதின்ன த தின்ன கதின்ன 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 தங்கட தின்ன கதின்ன த.
என்னம்மா கீழே சத்தம்?
பேசிக்கிட்டு இருக்கேன் மாமா. அதிகாரி வர்றப்ப சலிட் பண்ணணும்னு உனக்கு ட்ரைனிங்ல சொல்லி தரலையா? கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் அசிங்கப்பட்டேன், அவமானப்பட்டேன், வெக்கப்பட்டேன், வேதனைப்பட்டேன்,
துணிக்கடை வனத்திலே வளர்த்தவன்
துக்கப்பட்டேன், துயரப்பட்டேன், கஷ்டப்பட்டேன், கவலைப்பட்டேன். சீக்கிரம் ஆளுனா கிளி கிளி கிளிப்பான்டா அவன். கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் கண்ணும் கண்ணும் கண் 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 கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் கண்ணும் கண்ணும் கண் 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 கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் காதல் என்று அர்த்தம் தம் தம். எங்க போற? இங்க போற? ஒரு கிலோ பெரிய பெரிய, ஒரு கிலோ பெரிய பெரிய.
புளிச்சு காலை உடச்சு, புளிச்சு காலை உடச்சு, புளிச்சு காலை உடச்சு, அவங்க சொல்லுகிற குடும்பம் அது எப்படி ஒப்புக்கும்பா, அது எப்படி அமுக்கும்பா?
போதும், நிறுத்திக்கிறோம்.
பாத்துக்கிட்டு இருந்த எங்கனாலேயே தாங்க முடியல, நீங்க எப்படின்னே தாங்குனீங்க?
எல்லாம் பழகிருச்சுடா.
யாரு பீத்துல்லா கல்லிக்கா சில்லி முள்ளி புள்ளி கல்லிக்கா.
நிறுத்துங்க. அடி வாடி எங்க பக்கலங்க, எங்க அக்கா பத்த வாடி, ஏ வாடி, ஏ வாடி.
வாடி எங்க பக்கலங்க, எங்க அக்கா பத்த முக்கா துட்ட பாடாத வாய திறந்த.
பஞ்சாயத்துல இடுப்பு கிள்ளீங்களே, அவளோட பேர்
செல்லத்தாயி.
இதானே கரெக்ட். இப்ப வாங்கண்ணே.
மனசுக்குள்ள எந்த தேவதைடா
சாத்து சாத்து சாத்துங்கடா, என்ன இழுத்து போட்டுங்கடா.
என்னடி செஞ்ச எங்க லைஃப்?
அந்த ஆள்கிட்ட என்ன சொன்ன? ஏன்ட்ட என்ன சொன்ன? இதுல எதுல உண்மை? அவன் வேற யாரும் இல்ல சிம்ரன், அவன் என்னோட காலேஜ் ஃப்ரெண்டு. அப்ப இருந்து அவன் குடும்பத்தை நான் கேவலமா பேசுவேன், என் குடும்பத்தை அவன் ரொம்ப கேவலமா பேசுவான். இதை நாங்க ரெண்டு பேரும் ஒரு ஜாலியாவே எடுத்துக்கிறது.
பயமா இருக்கா? இதுக்கப்புறம் இன்னும் பயங்கரமா இருக்கும்.
என்ன இது சத்தம்?
சாமி சாமி, பொறுமை பொறுமை. ஐயோ பொறுக்கிறாரு. பொறுமையா போங்க சாமி.
சரி சரி.
சொல்றியா மாமா, ஓ சொல்றியா?
இப்ப உங்களுக்கு ஓ சொன்னா போயிடுவீங்களா? சரி ஓ போங்க.
சேல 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 குரு குரு குருன்னு பாப்பாங்க.
இது இந்த பாரு, நான் நல்ல குடும்பத்துல பிறந்தவன். Basically I am a decent guy from decent family, you know. ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். Please don't disturb, I am going to speak. See sleep.
சொல்றியா மாமா, ஓ சொல்றியா?
அதுனா எப்ப பாரு பயமுத்துற மாதிரி பேய் பாட்டே பாடுறது. பாடுறதுனா ஒழுங்கா ஒரு சாமி பாட்டு பாடு. சாமி வேணாம் சாமி, போதும் சாமி, முடியல சாமி.
டேய் எல்லாரும் நல்லா கேட்டுக்கங்கடா. இதுக்கு பேர் தான் பேலஸ். இங்க இருக்கவங்க எல்லாம் ராஜ பரம்பரையை சேர்ந்தவங்க. இவங்க மனசு வச்சா நம்ம எங்கேயோ போயிடலாம்.
ஏய் சோனமுத்தா,
டேய் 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 சோனமுத்தா, போச்சா? காதுக்குள்ள குரும்பி ரிங்குன்னு சுத்துமே.
என்ன தலையை தூக்கி பாக்க?
ராஜாதி ராஜ ராஜ மார்த்தாண்ட மாமன்னர் 23ஆம் புலிகேசி பராக் பராக் பராக்.
கூலி மிச்சமாமனு பேச்ச கேட்டுவீங்க. வேலைக்கு சட்டம் பத்தியா? என் புத்திய செருப்பாலேயே அடி.
பல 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 பாகுபலி பயமின்றி பாயும் புலி அடியிடி
இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
மன்னர் மன்னா, என்னுடைய புது கவிதை ஒன்றை தங்களிடம் பாடி காட்டி பரிசில் பெற வந்திருக்கிறேன்.
பாடு, பாடி தொலையும்.
ஏய், எந்த மாதிரி சொல்லித்தோடா.
என்னடா பேசுற? ஒரு இடமும் புரியலையே.
அண்ணாத்தே ஒரு அதிரடி சரவெடி திருவெங்கும் வீசு
வீசுடா, வீசி பாடுறா.